ஆ என்ன டீ போட்டு கொடுக்கவா?
ஏப்புல டீ போட்டு கூட, டீ போட்டு கொடு, டீ போட்டு
குடிங்க.
ரூபா வச்சிரு, ரூபா பத்தாயிரம் வச்சிருக்கீரா?
கொடுக்கவா? பத்தாயிரம் ரூபாய் கையில வச்சிருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு
ஆமா, டாக்டர் என்ன சொன்னாரு?
ஆ டாக்டர் சொன்ன மறந்துட்டீரோ?
அப்படின்னு பேசுவா.
சார்
உடம்புல உணர்வா பேசிக்கிட்டு இருக்கிய.
ஆ
ஆ
இந்த பால் பாக்கெட் பிரிட்ஜில் இருக்கு, எடுத்து காப்பி போட்டு கொண்டு வாங்க எனக்கு ஒரு கிளாஸ்
குடியும்.
ஆ
அப்படிங்க.
ஆ
நீ நல்லா குடிப்ப.
ஆ
அப்போ இப்போ உள்ளவங்க அப்படி இருக்காங்க.
சரி.
அந்த காலம் பத்து மாசமோ ஒரு மாசமோ எத்தனை மாசமோ காட்டுக்கு வேலைக்கு போவா.
ஆமா, போவா.
பத்தாவது மாசம் காட்டுல பிள்ளை பிறந்ததுன்னு வையி, பெட்டியில தூக்கி வைப்பா, விறு விறு விறுன்னு வீட்டுக்கு வந்துருவா.
என்னை வா, வந்துருவா வந்துருவா.
அந்த காலத்துல பத்து பிள்ளை பெற்றாலும் பக்கத்து வீட்டுக்கு தெரியாதும்பாங்க, அஞ்சு பிள்ளை பெற்றாலும் அடுத்த வீட்டு தெரியாதும்பாங்க.
சரிதான், தெரியாது.
ஏன் பொண்டாட்டி எட்டு பிள்ளை பெற்றா எனக்கே தெரியாது.
அது எப்படியா பிறந்தா?
நான் வெளியூர் போயிட்டேன்.
ஒரு முழம் கயர் இல்லை உனக்கு.
வெக்கமா இல்ல?
நான் குழந்தை பிறக்கும்போது வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டேன்.
அந்த காலம் குழந்தை பிறந்தது தெரியாதுன்னு சொன்னா ஆம்பளை பிள்ளையா இருந்தா குழந்தை பிறந்த உடனே அஞ்சு குலவு போடுவாங்களாம்.
ஆமா, அஞ்சு கொலவை.
பொட்டை பிள்ளையா இருந்தா மூணு குலவு போடுவாங்களாம்.
இது என்ன வஞ்சியும் அப்படி?
ஏன் குலவு போட்டாங்க தெரியுமா?
ஆ
வெளியே நிற்கக்கூடிய ஆம்பளைக்கு அப்பந்தான் தெரியுமா ஆம்பளை பிள்ளையா பொட்டை பிள்ளையான்னு. பெண் குழந்தைக்கு மட்டும் ஏன் மூணு குலவை தெரியுமா?
அப்பந்தான் தெரியும்.
அந்த அம்மாவுக்கு இன்னும் ரெண்டு குலவை பாக்கி இருக்கு.
எதுக்கு? ஆமா இருக்கும்ல.
அவ வயசுக்கு வரும்போது ஒரு குலவை, திருமணமாகி போகும்போது ஒரு குலவை.
சரி, அப்படியா?
அதுக்குத்தான் அந்த அம்மாவுக்கு மூணு குலவை போடுவாங்க.
அதேதான் அதேதான்.
அப்போ அந்த அம்மா ஏந்து பிள்ளை இடுக்கும் பிள்ளையோட காட்டுக்கு வந்தானா, வந்த இடத்துல ஆலமரத்து விழுதுல இந்த பிள்ளைய தொட்டில் கட்டி உறங்க வைப்பா.
சரி, வந்தானா என்ன? ஆமா,
அந்த காலம் இந்த பள்ளிக்கூடம்லாம் கிடையாது பாருங்க.
இல்ல
நல்ல வேளை நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டிய.
அதானே.
எங்க பெரியவங்களோ நினைச்சோம் நாங்க.
நான் கூட வீட்டுக்கு தான் போயிட்டேலோன்னு கவலைப்பட்டேன்.
இல்ல இல்ல, சாப்பிடாதவங்க சாப்பிட்டு வரணும்லம்மா.
தண்ணி கொண்டு வர போனீங்களோ, பரவாயில்ல, இல்லைன்னா மைக்கில் கூப்பிட்டுருப்பேன்.
ஆமா, சரி
வந்துட்டிய. அப்போ இந்த அம்மா ஆலமரத்து விழுதுலே தொட்டில் கட்டி உறங்க வச்சுட்டு, ஆமா நல்ல சோக்கா கிளம்பிருக்கவோ.
சரி.
அப்போ ஆமா அப்போ தொட்டில் கட்டி உறங்க வச்சுட்டு மத்தியானம் வரைக்கும் நல்லா அந்த அம்மா களை வெட்டுவா.
ஆ சரி. ஆமா ஐயா,
களை வெட்டினான்னா நிற போட்டு வெட்டுவாளாம்.
வெட்டுவா.
வடக்கு வரப்புல குனிஞ்சானா தெற்கு வரப்புல வந்தா நிமிருவா.
அப்படி நிமிருவா.
அப்படி குறை போடாம அந்த அம்மா நிற போட்டு களை வெட்டியிருக்காங்க.
ஆமா, குனிஞ்சு விளைஞ்சு வெட்டியிருக்கா.
ஆமா, இப்போ உள்ளவங்கள வேலைக்கு போச்சோன்னா குருணி விதைப்பாட்டுக்கு ஒன்பது ஆளு, அதுலயும் வீட்டுக்கு வரும்போது குறை போட்டு வந்துருவா.
சரி, என்ன வா? அடேங்கப்பா, நாலு பாத்தி.
அவளை கொண்டு விட ஆட்டோ சாய்ச்சி போண்டாட்டி வேத்த வெத்தலை பாக்கு வேற தனியா இவ்வளவும் கொடுக்காங்க.
சரி, என்ன பொண்டாட்டி? சரி,
அவளுக்கு முந்நூற்றம்பது ரூபா சம்பளம் வேற.
அது வேற.
ஆமா, பேசாம நானும் குளத்து வேலைக்கு போலாம்னு இருக்கேன்.
சரிதானே? ஆ
நீ போனா எங்களுக்கு ஒரு அஞ்சு அட்டையை போட்டுரு,
அப்ப எங்க போட்டு
எதுக்குயா?
நாங்க எங்க பிச்சை எடுக்க போவோம், நாங்க எங்க போவோம்?
நீங்க வேற ஆளு கூட பார்த்து வில்லடிக்க போங்க, அதெல்லாம் சேர்ப்பாங்க.
எங்களை ஒரு ஆள் கூப்பிட மாட்டாங்க. அப்படியா?
பிறகு ஏம்பியா
எங்களை எங்களை இனிமே சேர்த்துக்கிட மாட்டாங்க. சேர்க்க மாதிரி தெரியல, எங்கேயும் கூப்பிடவே மாட்டோம்ங்காங்க.
அப்போ நீங்களும் வந்தீங்கன்னா குளத்து வேலையில போய் வில்லடிக்க வேண்டியதான்.
ஆமா, அங்க இன்னும் அடிச்சிட வேண்டியதான்.
நம்மளை விட குளத்து வேலையில ரொம்ப வில்லுப்பாட்டு படிக்காங்க ஊர் போற நீ.
சரிதான்.
ஏ அப்பா, சன் டிவி செய்தி அங்கதான் பார்க்கணும்.
ஏன் கேட்க? அங்கதான் போய் பார்க்கணும்.
குளத்து வேலையில இப்ப அதான் நடக்கு.
அதேதான்.
அப்ப இந்த அம்மா மத்தியானம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு ரெண்டு மணி வாக்கில சாப்பிடணும்னு வருவா.
சரி. வருவா.
சோளக்கஞ்சி எடுத்து முன்னால வைப்பா.
சரி.
பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணும் பாருங்க.
ஆமையா.
அந்த பிள்ளைய தூக்கி முன்னால வச்சு பையனுக்கு தூக்கு பாத்திரத்து மூடியில ஊத்தி ஒரு கையில சோளக்கஞ்சி கொடுப்பா, ஒரு கையில முறை கருவாடை கொடுப்பா.
ஆஹா. சரி. கொடுப்பா. கொடுப்பா.
அந்த பிள்ளை இருக்க அழக பாத்தியோ, பிட்டி பின்னால தள்ளி, வயிறு முன்னால தள்ளி, கொட்டாம்பட்டி கணக்கா கெத்து கெத்து கெத்துன்னு இருப்பான்.
ஏன் கேட்க? தள்ளி. ஆமா. ஆமா, சவல புள்ள அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, அந்த அம்மா எடுக்கவே மாட்டா.
ஆமா.
தலை முடி வெட்டியிருக்க மாட்டான்.
ஆ, நேத்திய கடம் இல்ல.
மே சட்டை கிடையாது. அப்ப வசதி உள்ளவங்க தான் மேல் சட்டை போட்டிருக்காங்க.
ஆமையா.
ஒரே ஒரு டவுசர் போட்டிருப்பான்.
ஆ, ஒரு டவுசரி.
அதுவும் காக்கி டவுசர்ல இருபத்தி நாலு ஓட்டை இருக்கும்.
ஆமா, யார் பங்க்ஷன் போறதுக்கு? ஆ, இல்ல.
அதுக்கு சிப்பு கிடையாது, ஒரு பட்டனும் கிடையாது, ஒரு கொக்கி கூட கிடையாது.
ஆ, இல்ல. இவர் எப்படிதான் போட்டிருக்கான்
அந்த க அறையில போட்டிருக்கான் பாரு அண்ணா கயிறு, அந்த அருணா கயிறை தூக்கி டவுசரை கெட்டி விட்டுருப்பா.
அண்ணா? ஆமா. ஆ, சரிதானே.
டவுசர் பிள்ளைக்கு இங்க இருக்கும்.
ஆமா, நெஞ்சுக்கிட்ட இருக்கும். சரி சரி.
அந்த டவுசரையும் போட்டுக்கிட்டு
அவனாவது அப்படி டவுசர் போட்டிருக்கான்.
ஆ,
நான் பதினோரு வயசு வரைக்கும் எனக்கு டவுசரே கிடையாது.
ஆ மணக்கும்.
ரொம்ப லட்சணமா இருக்கும்.
பதினோரு வயசுக்கு பிறகுதான் எங்க அம்மா ப ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒரு சட்டையும் டவுசரும் எடுத்து கொடுத்தா.
அப்படியா?
ஏன்னா அந்த காலம் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க.
அவன் இப்ப பிறந்தவொடனே தாத்தாவும் பாட்டியும் சட்டி எடுத்துட்டு போறாங்க ரோட்ல.
சரிதானே. ஆ,
பிள்ளை பிறந்த யோகத்திலையா
ஆ, பேரனை பார்க்கறதுக்கு சட்டி எடுத்துட்டு போறாங்க பிறந்த பிள்ளைக்கு.
வேற நான் கூட பிச்சை எடுக்கத்தான் போயிட்டாங்களேன்னு
சட்டியா?
பிச்சை எடுக்கிறது.
பார்த்தேன்.
அந்த சட்டி இல்ல, நீ போடுற சட்டி.
ஆ, ஓ போடுறது சட்டியா?
அப்போ அந்த பிள்ளை அந்த டவுசரையும் போட்டுக்கிட்டு பிள்ளைக்கு நல்லா சளி பிடிச்சி முன்னால மூக்கு பதினொன்னு வடியும்.
ஆ, சரி. ஆமா, சரிதானே.
அப்படியே அந்த பிள்ளைக்கு சோளக்கஞ்சியும் முறக்கருவாடையும் கொடுத்தா அந்த பிள்ளை சாப்பிடுத அழகா பாத்தியோ.
சரிதான். அது ஏன் சொல்லணும்?
சோளக்கஞ்சி ஒரு குடி, முறை கருவாடை ஒரு கடி, இந்த முன்னால வர மூக்க ஒரு உரி.
சரி. கடி. ஓ,
ஐயா,
சோள கஞ்சிக்கும் உப்பு கருவாட்டுக்கும் முன்னால வர மூக்குக்கும் ரொம்ப டேஸ்டா இருக்கும் பாத்துக்கோ.
சரிதான். ஆ, ஏன் கேட்க? ஆ, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
நீ இவ்வளவு சிவப்பா இருந்துட்டு இப்படி அசிங்கமா பேசக்கூடாது தாய்.
அவ அந்த பிள்ளை அப்படி சாப்பிடுவான் பாத்தியா.
ஆமா.
சாப்பிடும் போது இந்த சோள கஞ்சி உறிஞ்சி குடிக்கும் போது இந்த மூக்கும் பரட்டுன்னு வயிற்றுக்குள்ள போயிருமா.
என்ன? சரி, போயிருமில்ல.
அப்ப அந்த அம்மா சொல்லுவா, ஏ என்ன பெத்த ஐயா, ஏ நான் பெத்த தங்கம், என் பிள்ளை சாப்பிடுறத அழகா பார்த்தா என் கண்ணையே பற்றும் இருக்க, என் பிள்ளை என் சோள கஞ்சி எவ்வளவு அழகா குடிக்கான்.
என்ன? ஏ ஐயா, தங்கம் பாத்ரூம் போலுக்க.
அதுதான் சொல்லுவாங்க, காக்கைக்கும் தன் குஞ்சி பொன் குஞ்சும்பாங்க.
சரிதானே. என்ன? சரிதானே.
பிள்ளை எவ்வளவுதான் அசிங்கமா இருந்தாலும் பெத்தவ விட்டு கொடுப்பாளாயா.
ஆமா. அது எப்படி கொடுப்பா?
அந்த பிள்ளைய அப்படியே மடியில தூக்கி வச்சு தாயும் சேயுமா அந்த சோள கஞ்சி அந்த காலம் அவ்வளவு சந்தோஷமா குடிச்சிருக்காங்க.
சரி. ஆமையா.
இப்ப நமக்கு சாப்பிடறதுக்கு தான் வயிறு இல்லை.
இல்லை இல்லை.
கோடி கோடியா பணம் இருந்தாலும் கேப்பக்கூழ் குடிச்சு என்னத்துக்கு?
அது என்ன முடியும்?
நல்லா சாப்பிட சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்புல திரேகத்துல நோய் இல்லாம சுத்தம் இருக்கணும்.
ஆ, இருக்கணும்.
நோயை வச்சுக்கிட்டு
டீ கடையில் போய் சீனி போடாதங்க, இல்லை வெத்தோட்டு கொடுங்க,
சீனியை குறைச்சு போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்பு இருக்கக்கூடாது.
அண்ணாச்சி என்ன மச மசன்னு நின்றுக்கிட்டு இருக்கிய?
இருக்கக்கூடாது. ஆ
ரெண்டு உளுந்த வடையை மடிச்சு கொண்டாங்க.
அதானே கொண்டாங்க.
அண்ணாச்சி டீக்கு மாஸ்டர் அண்ணாச்சி நல்ல சீனி நிறைய போட்டு
ஆ என்ன ஆ
திக்க போட்டு ஆத்துங்க.
ஒரு டீயை போட்டு நிறைய பால் ஊற்றி ஒரு டீ போட்டு கொடுங்க.
என்னய்யா எல்லாரும் அரைச்சின்னு கேட்காங்க, உங்க சக்கரை இன்னும் வரலையோ
எனக்கு சர்க்கரை
உனக்கு இப்படி நினப்பு இருந்தா உன் கடை ஓடுமாய்யா?
கேட்க.
ஆ
அப்படின்னு பேசணும்.
சரி.
அதை விட்டு நீங்க சொன்ன மாதிரி சீனி குறைச்சி போடுங்க, வெத்த விட்டா போடுங்க.
ஆமா,
நம்ம இருந்து என்ன செய்ய வடை கண்ட
அப்ப நம்ம உடம்புல வந்து திரேகத்துல நோய் இருக்கக்கூடாது.
நான் நோய் இருக்கக்கூடாது.
அந்த காலம் அப்படி நல்லா சாப்பிட்டாங்க, அதனால உடம்பு நல்லா இருந்துச்சு.
ஆமா
ரெண்டு வயசு பிள்ளை சோள கஞ்சி சாப்பிட்டுச்சுன்னா இப்ப உள்ள பிள்ளைக்கு சோளம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
சரிதானே. தெரியாது தெரியாது.
எனக்கே தெரிய மாட்டேக்கு, பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும்?
அப்புறம் பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும்? அதான்.
அப்போ அதனால அதைத்தான் நாகக்கண்ணி சொல்லுகிறா.
ஆ எப்படி
பக்கத்திலேயே பிள்ளை இல்லாதவள் வந்திருந்தா இவங்க ரெண்டு பேரும் தாயும் சேயும் இருக்கதை பார்த்து நமக்கு இப்படி ஒரு பிள்ளை இருந்தா நம்ம பார்த்து ரசிக்கலாமே அப்படின்னு கொண்டு வந்த சாப்பாட்டை குப்பையில போட்டுட்டு வாய்க்கா வரப்புல தட்டிட்டு ரெண்டு கையை தண்ணி அள்ளி குடிச்சிட்டு காத்து வாக்குல புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு போவாளாம்.
இருந்தா ஆமையா? ஆமா போட்டு சரிதான். ஆமா தன்னால புலம்புவா.
அதைத்தான் நாகக்கண்ணி சொன்னா, பிள்ளை இல்லா சாதம் அது, பிள்ளை இல்லா சாதம் அது புழுவாக இருக்குதை, மதலை இல்லா சாதம் மருந்து போல இருக்குதை, குழந்தை இல்லா சாதம் அது, குழந்தை இல்லா சாதம் அது பாவிக்கு குப்பையாக தோணுதையா.
எப்படி ஐயா? அதே அதே உதையோ அதே உதையோ அதமாரியே அமாரியே உதையோ
ஏ எங்க ராஜவன் எனக்கு வாத்த பிராணனா உங்க தேவி நாகக்கண்ணி ஆத்தாங்கரைக்கு போன் அண்ணா வர மலடியன் குளத்தாங்கர போனேனா குழந்தை இல்லை.
மன்னா நானோ கண்ணியா போனால் எங்கா ஆனால்.